இப்போ ஆடு எத்தனை ஆண்டு கொண்டு வந்தீங்க?
ரெண்டு தான் கொண்டு வந்தோங்க.
இன்னைக்கு என்ன ரேட்டு போயிட்டு இருக்குங்க?
ஆடு வந்து இன்னைக்கு இப்போ குட்டி கரெக்டாக விளையாட்டு குட்டி வந்து ஏழு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரலும் பத்து ரூபா வரலும் போகுது.
ம் இன்னைக்கு ஒரு ஆளுக்கு வியாபாரம் பரவாயில்லைங்களா?
இன்றைக்கி வியாபாரம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ம் இப்போ எத்தனை பத்து குட்டி கொண்டு வந்தீங்களா?
நான் அஞ்சு குட்டி கொண்டு வந்தோங்க.
ஆ, கொண்டு வந்து இப்போ ரெண்டு தான் இருக்குங்களா?
ரெண்டு தான் இருக்கு.
சரி சரி, ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. சரி, ஏங்க இப்போ ஆடு வாங்க வந்தீங்களா விற்கிறது படிச்சிருக்கிறீங்க?
ம் பரவாயில்ல.
எம்ஏ.
எம்ஏ படிச்சுட்டு சந்தைக்குலாம் வந்திருக்கிறீங்க.
அப்பா கூட வண்டி ஓட்டிட்டு வந்தேன்.
சரி,
பத்து ரூபாய் வந்து ஒம்பது கேட்குறாங்கண்ணா. பத்து ரூபாய் வந்து ஒம்பது கேட்குறாங்க.
எந்த ஊர்ல?
இது வாங்குனது அஞ்சரைக்கு வாங்குனது நாலு கேட்குறாங்க.
சரி சரி, ஓரளவுக்கு இப்போ வியாபாரம்லாம் எப்படிண்ணா இருக்கு?
வியாபாரம் நம்ம ஒன்று போச்சு, வியாபாரம் லாபம் இல்லைங்க.
கூட்டம்லாம் நிறைய வருதாண்ணா?
இருந்துட மாட்டேங்குது, ஆடு வாங்குறாங்க. பொங்கராய்க்கு எதுவுமே இல்லைங்க.
ம் இப்போ வெள்ளாட்டு குட்டி, செம்பிளாட்டு குட்டி எந்தெந்த ஊர்ல வந்துட்டு இருக்கிறாங்க?
ஆமாங்க, பல்லக்கடை. ஆனால் லோக்கல் செம்பல் செம்பளையும் அங்கே பரவாச்சு அம்மன்பாளையம்.
நீங்க எங்க இருந்து வந்துருக்கிறீங்க?
நான் சித்தர் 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 சித்தருங்க.
சரி சரி, பார்க்கலாம்.
கடாய்க்கு பத்து ரூபா கொடுப்பா. ஆ, பத்து ரூபா கொடுப்பா. பதினோரு ரூபா கொடுப்பா. பதினோரு ரூபா கொடுப்பா. ஆ, அது பதினோரு ரூபா கொடுப்பா. ஆ, பதினோரு ரூபாய்க்கு தரதில்லப்பா.
ஏப்பா ஏப்பா ஏப்பா, நான் அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு ஆகுதாப்பா?
என்னப்பா?
அஞ்சு ரூபாய்க்கு ஆகுதா?
பத்து ரூபாய்க்கு நாம கொடுக்கலப்பா.
ஒருத்த முறைக்கு ஆகுதா?
இல்லைப்பா, ஆகாதப்பா, ஆகாதப்பா.
ஆடிக்கு ஆகுதா?
எட்டரை கேட்டு கொடுக்காதப்பா. ஆ, பாருப்பா, அவ்வளோதான். விளம்பரம் பேட்டி கொடுத்துருக்குறாங்க பாத்தியா? விளம்பரம்.
அஞ்சு ரூபா
ஆ, கேட்குறாங்களாண்ணா?
கேட்குறாங்கண்ணா. அவங்க மூ மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் நாலாயிரத்தி இரநூறுவா கடைசியாக பையன் வளர்த்துறதுக்காக கேட்குறான். சரி எடுத்துட்டு போகணும், நாலாயிரத்தி இரநூறுவா கொடுக்கணும்.
ஆ, காத்து முடிச்சுட்டே இருக்கிறாரு குட்டி.
அவர் பிடிச்சிட்டே இருப்பாங்க. கட்டுப்படியான தானே வளர்த்த முடியும், கொடுக்க முடியும். நம்ம எத்தனை தீனி உணவு போடுறோம், அதுக்கு என்ன
வாங்கிட்டு வந்தீங்களா?
வீட்டில் உணர்ந்தோம். இன்னைக்கு ஆடு நிறைய வந்துச்சு, அதனால விலை இல்லை. ஆடு சம்பளம் தான் கொஞ்சம் ரேட் வைக்கும். இங்கே சம்பளம் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மழை ஈரம் இல்லையாண்ணா வீட்டில் வளர்த்த முடியாத சூழ்நிலை வந்து கொடுப்பாங்க. ஒரு வியாபாரி கொண்டாடுறாங்க, அதனால கொடுப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி, குட்டி கொண்டு வந்துருக்கீங்க இந்த கும்பகம்.
என்ன வெள்ளாட்டு குட்டி கொண்டாந்துருக்கோம்.
ஆ, எத்தனை குட்டினா கொண்டு வந்துருக்கீங்க?
ஒரு பத்து குட்டி கொண்டாந்தோம்.
இப்போ பத்து குட்டி கூட ஓரளவுக்கு வியாபாரம் பரவாயில்லையாண்ணா?
ஆ பரவாயில்ல, நல்லா விற்றுருக்கு.
இப்போ குட்டி என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
குட்டி குட்டி பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா குட்டியை பொறுத்து.
என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு? ஆ ஆ, ஓரளவு ரேட்டு பரவாயில்லைங்க.
ஆ பரவாயில்ல.
கடையில கொண்டு வந்துக்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்து கடை.
பத்து கடை. ஓரளவுக்கு வியாபாரம்லாம் ஆகுதாண்ணா?
ஆ,
இது எங்கெங்கிருந்து வந்திருக்கிறாங்க?
இது எல்லா ஊர்லேருந்தும் வராங்க.
என்னென்ன கடை கொண்டு வந்தீங்க?
நாங்கள் கொண்டு வந்து செம்பிளி மட்டும்தான்.
சரி, செம்பிளி ஓரளவுக்கு வியாபாரம் ஆகுது.
ஆ,
என்ன ரேட்டு போயிட்டு இருக்குங்க?
ஆகுது ஆகுது. நல்லா இருபது ரூபா வரைக்கும் போகுதுங்க.
சரி சரி. இந்த பெரிய கடை என்ன ரேட்டு வருதுங்க?
இருபது ரூபாய்ங்க.
இருபது ரூபா.
இருபது ரூபா, பாஞ்சு ரூபா, பதினாறு.
நீ சரி,
அவருக்கு கொடுத்துருங்க.
பேசுறேன். அண்ணா, கடை என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
பதினஞ்சு பதினாறு இருபது வரைக்கும் போகுதுங்க.
இருபது ரூபாய்க்கு போகுதுங்களா? சரி சரி. இந்த இந்த வாரம் ஓரளவுக்கு ஆட்டு வியாபாரம்
இந்த வாரம் கொஞ்சம் இறக்கம் தானுங்க. ஆடு கொஞ்சம் விற்பனை இல்லை.
ஆடு நிறைய வந்திருக்க மாதிரி தெரியுது.
ஆடு நிறைய வந்திருக்குதுங்க. ஆடு கொஞ்சம் விற்பனை இல்லைங்க. அதாம்மா இது இந்த மழை பெய்யற காரணத்தினால தான் ஆடு கொஞ்சம்.
என்ன காரணங்க இது? இது எந்த சந்தைண்ணா இது?
இது சனிச்சந்தைங்க, மயிலம்பாடி சனிச்சந்தை.
சனி சந்தை. சரி சரி. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் செம்பராபுரத்துலேருந்து வரோம்.
சரி சரி. நம்ம ஆடு
ஆடு வாங்குறதுக்கு வந்துருக்கோங்கண்ணா.
என்ன ஆடு வாங்குறீங்க?
செம்பிளி ஆடு.
செம்பிள் ஆடுங்க. எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் எடப்பாடி.
எதுங்க?
எடப்பாடி.
எடப்பாடி. எத்தனை ஆடு வாங்க வந்துக்கிறீங்க?
ஒரு ஆடு தாங்க, கையாடு.
ம், வாங்கிட்டீங்களா? வாங்க போறீங்களா?
இல்லை, இன்னும் வாங்கலைங்க.
இப்போ ஆடு எப்படி விலை எப்படி இருக்குங்க?
எங்க எல்லாம் விலை அதிகமாக சொல்கிறாங்களா, பாஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க.
இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு வந்துக்கிற மாதிரி தெரியுதுங்க.
ஆமாங்க. ஆமாம்.
வளர்த்துக்குதுங்களா கறிக்குங்களா?
வளர்ப்புங்க.
சரி சரி. பிறகு வாங்குறீங்க?
இல்லைங்க, ஆடுங்க.
சரி சரி, நல்லது நல்லது. எத்தனை ஆடு வாங்கலாம்னு இருக்கிறீங்க?
ஒரு ஆடு ஒரு குட்டி வாங்கலான்னு இருக்கிறோம்.
சரி சரி. பார்த்தீங்களா?
விலை படுதில்லை. பார்த்தோம், விலை படுதில்லை. விலை அதிகமாக சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு கட்டுப்படி ஆகலைன்னு நின்றுட்டு இருக்கோம்.
சரிங்க.
பட்டூர் நாலூர்லேருந்து வரோம்ண்ணா.
பட்டூர் நாட்டோடு.
ஆமாண்ணா.
அப்புறம் இன்னைக்கு ஆடு வாங்க வந்தீங்களா விற்கிறீங்களா?
இல்லை இல்லைண்ணா, வாங்கி விற்று இது வந்து விற்கலான்னு வந்தோம்ண்ணா.
ஆ சரி சரி.
ஆ விற்றுட்டேங்க.
எத்தனை ஆடு வாங்கி விற்றுருக்கிறீங்க இதுவரை?
பதினஞ்சு ஆடு கொண்டாந்தண்ணா, பத்து ஆடு விற்றுட்டுண்ணா.
ஆ,
இன்னும் இன்னொரு அஞ்சு ரூபாய் இருக்குதுண்ணா.
இந்த வாரம் வியாபாரம் எல்லாம் பரவாயில்லைங்களா?
ஏன் ஒரு சுமாராக தான் போயிட்டு இருக்குது இந்த வாரம்.
இப்ப இருக்கிற ஆடு பூரா பட்டி மேல வளர்த்துற ஆடுங்களா கீழே வளர்த்துறதா?
இல்லை கீழே வளர்த்துறதாங்க, நல்லா போகிற பட்டியல இல்லைங்க.
ஆ, இல்ல பட்டி மேல வளர்த்துறாங்களா? இதுக்கு இதுக்கு என்ன?
அது வந்து அது தானே தீனி கொடுக்குறதுங்க. அப்படியே அதாவது விவசாய தீனி கொடுக்குறது.
ஆ, ஓ,
இதெல்லாம் அப்படியே தானே வந்து மேய்ஞ்சிட்டு வர்றதுங்க.
ஆ ஆ ஆ ஆ, ஓ அப்படிங்களா?
நல்லா இருக்குங்க. இது வந்து நாட்டுக்குட்டிங்க, அது வந்து பண்ணைக்குட்டிங்க.
பண்ணை குட்டிக்கு நாட்டுக்குட்டிக்கு என்ன வித்தியாசம்?
ஆமாங்க, அப்படிதாங்க. நம்ம நாட்டுக்குட்டியாக இருந்தால் கறி நல்லா இருக்குங்க, நல்லா மாவாட்டம் நல்லா போகுங்க. இது ஆமாம், அது கொஞ்சம் டேஸ்ட் இருக்கா, கொஞ்சம் கம்மியாகுங்க. ஆமாம், கம்மியாகும்.
அதுதானே ரேட் அதிகம் வர மாதிரி தெரியுது.
அப்படி அது கிலோ கணக்கு தானே போயிட்டு இருக்குது.
கிலோ என்ன ரேட்டு போகுது அது?
அது கிலோ முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க.
இது கிலோ கணக்கு கொடுத்தா எவ்வளவு போகுது?
இதெல்லாம் எட்நூறுரூவா வரலும் போயிட்டு இருக்குதுங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றிங்க.
ஆ அந்த மாதிரி ஆ right, okay.
வந்துருக்கிறீங்க?
நாங்கள் பூதப்பாடியிலேருந்து வந்தோம்.
போல பாருங்க. எத்தனை ஆடு வாங்கியிருக்கிறீங்க?
ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
இப்போ என்ன ரேட்டுங்க இது?
இது எட்டாயிரம் ரூபாய் வரும்.
எட்டாயிரம் ரூபாய்ங்களா? குட்டியும் ஆடு சேர்த்துங்களா? ஒன்று தான் வாங்க, இன்னும் அதிகம் வாங்க போறீங்களா?
ஒன்று தான் அவ்வளோ.
சரி சரி. நம்ம சேனலில் போய் பாருங்க, நீங்கள் வருவீங்க. ஆடு மாடு வாங்க வந்தீங்களா விற்கிறதுக்கு வந்தீங்களா?
நாங்கள் வாங்குறதுக்கு வந்தோங்கண்ணா.
நீங்கள் விவசாயிங்களா?
இல்லைண்ணா, நாங்கள் வியாபாரி தாங்க.
வியாபாரிங்களா? வாங்கி நீங்கள் எங்க கொண்டு விற்பீங்க?
நாங்கள் க கறிக்கடை வச்சுக்கிறோம், மட்டன் ஸ்டால், மட்டன் ஸ்டால்.
கறி கடை. எந்த இடத்த கறி கடை வச்சுக்கிறீங்க?
நாங்கள் சிட்டியில் சித்தாரில் வச்சுக்கிறோண்ணா.
சரி, கடை பேர் சொல்லுங்களேன்.
திருமூர்த்தி mutton stall.
இப்போ க கறி வேணும்னா உங்கள்கிட்ட வந்தால் தரமான கறி வாங்கிக்கலாங்களா?
ஆ வாங்கிக்கலாண்ணா.
கறி என்ன ரேட்டு போகுதுங்க?
அண்ணா ஏழ்நூறுவாண்ணா, ஐநூறுரூவா கூறு வைப்பாங்கண்ணா.
ஆ, கூறு வைக்கிறீங்க.
கூறு வைக்கிறேங்க.
ஆ, கூறு வந்தால் என்ன கிழமை வாங்குவானுங்க?
கூறு வியாழக்கிழமை எடுத்துக்கலாண்ணா, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் தான் எடுத்துக்கலாண்ணா.
ம், ஆ சரி.
சரிங்கண்ணா.
உங்கள் கடை பேர் சொல்லிடுங்க.
திருமூர்த்தி mutton stall.
உங்கள் மொபைல் நம்பர் அப்படியே கொடுத்துருங்க.
எங்கள் மொபைல் நம்பர் சொல்கிறேன்.
Nine three
சொல்லுங்க.
Nine three six double zero two eight two three five.
உங்களுக்கு கறி வேணும்னா அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாங்களா?
ஆ, நான் நாட்டுக்கோழி, ஆட்டுக்கறி எல்லாமே.
என்ன கிழமை வேணும்னா அதை கூப்பிடுவானுங்க.
அண்ணா, ஞாயிற்றுக்கிழம
நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடுங்க.
இல்லை கறி இல்லை, எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுவாங்க மக்கள்.
மினிமம்ண்ணா.
கறி போடுற நாளைக்கு தானே கறி கொடுப்பீங்க.
ஞாயிற்றுக்கிழமைங்கண்ணா முக்கியமாக. ஞாயிறு, புதன், வியாழன்.
புதன்கிழமை.
சொந்தங்களே பாருங்க, கறி வேணும்னா அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கறி வாங்கிக்காங்க. வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சந்தையில் ஒரு பேட்டி போட்டோம். பேட்டி போட்டது மக்கள் இப்போ வந்து ஆர்வத்தோட ஆடு மாடு கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போய் பார்க்குறாங்க என்னன்னு பார்க்கலாம். ஆனால் நீங்கள் எந்த சொன்னீங்க? வெளியே செம்படாவளையம்.
செம்படாபாளையம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க, போய் நல்லா பாருங்க. நம்ம கோழி இது முக்கியமான சேனல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடு மாடு கோழி வளர்ப்புன்னு பேரே அதுதாங்க.
அதான் அதான்
விவசாயத்தை பற்றி முக்கியமாக அதில் வந்துட்டு இருக்குங்க. அதை கண்டிப்பாக பாருங்க.
அதான் அதான்
இல்லை நாலு பேருக்கு சொல்லுங்க.
சரி.
இப்போ ஆடுலாம் நிறைய பேர் வளர்த்தாத போயிடுறாங்க,
இல்லை, ஆடு ஒரு நாள் வளர்க்குறாங்க,
வளர்த்துறாங்களாங்க. இப்போ குறைஞ்சிட்டு தானே இருக்குதுங்க.
குறையிறது இல்லைங்க. ஆடு பெரும்பாலும் இந்த ரோட்டு வேலையை விட்டு கொஞ்சம் ஆடு குறைஞ்சி போச்சு. எல்லாம் இப்போ அது இரநூத்தி எண்பது ரூபாங்கிறாங்களா, அடுத்த ஆட்டில் அவ்வளோ இருந்து இந்த ரோட்டு வேலைக்கு எல்லாம் போடுறாங்க, அவ்வளோதான்.
சரி,
அதுதான் காரணமே.
எங்க வந்திருக்கிறீங்க?
ஆ, கோபி சிட்டி வளத்துலேருந்து வந்திருக்கிறேங்க.
கோபி செட்டிப்பாளையம்.
ஆமாங்க, கோபி.
கோபி. ஆ, அங்கிருந்து வாரம் வாரம் வருவீங்களாண்ணா? எப்படி
இல்லை இல்லைங்க, ஆடு வாங்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வருவாங்க.
ஒரு மாசம் கடை கடை வச்சுக்கிறீங்களாண்ணா?
கடையில் இங்கே வளர்க்குறக்குங்க.
ஓ, எத்தனை ஆடு வளர்த்துட்டு இருக்கிறீங்க?
ஆ, ஒரு பதினஞ்சு ஆடு வளர்த்துறேங்க. இப்போ ஒரு நாலு ஆடு வாங்கியிருக்கிறேங்க, செம்பிளி ஆடு.
இது எப்படி பட்டி போட்டு மேய்க்கிறீங்களாண்ணா சும்மா கீழே?
இல்லை இல்லைங்க, தோட்டத்தில் காட்டில் விட்டு மேய்க்கிறேங்க.
ம், எத்தனை ரூபாய்க்கு வாங்குனீங்க ஒரு ஆடு?
என்னங்க, ஒவ்வொரு ஆடு வந்து எட்டாயிரரூவா சொன்னாங்க.
ம்,
நாங்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோங்க.
ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாம்,
இப்போ ஏழாயிரம் ரூபாய்க்குன்னா ஒரு மூணு மாதம் கழிச்சு எவ்வளோக்கு விற்கலாங்க?
மூணு மாதம் கழித்து ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரத்துக்கு விற்கலாங்க.
எட்டாயிரம் ஒன்பதாயிரத்துக்கு விற்கலாங்களா ஒரு ஆடு?
ஆ ஆமாம், நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மேய்ச்சது போக ஒரு ஆயிரம் ரூபா மிச்சமாகுது.
அப்புறம் நம்மளுக்கு லாபம் எவ்வளோ கிடைக்குங்க?
ஒரு பத்தாயிரம் மிச்சமாகுது.
ஒரு பத்து ஆடு விற்றா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆறு மாதம் ஆயிருங்க அது.
இப்போ அண்ணா வணக்கம்ண்ணா, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
அண்ணா வெள்ளித்திருப்பூர்ண்ணா.
ஆ, எத்தனை ஆடுண்ணா கொண்டு வந்துருக்கீங்க?
ஆடு எழுபத்தஞ்சாயிரம்ண்ணா.
எழுபத்தஞ்சு ஆடுங்களா? ஓரளவு எல்லாம் வித்துட்டீங்களாண்ணா?
ஆ கொடுத்துட்டுண்ணா, ஒரு முக்கால்வாசி கழிச்சிட்டோம்.
என்ன ரேட்டுங்கண்ணா போயிட்டு இருக்கு?
ஆடு பத்து கிலோ ஆடு எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுண்ணா.
ஆ, எட்டு பத்தா பத்து கிலோ ஆடு எட்டாயிரம் ரூபாய் விற்குது.
ஆ வெள்ளாடு செம்மறி ரெண்டுமே கொண்டு வந்தேன்.
வெள்ளாடுங்களா செல்லாடுங்களா? சரி சரி, பரவாயில்லைங்க. ஓரளவுக்கு வியாபாரம் இந்த அளவுக்கு.
ஓரளவுக்கு ஆயிட்டு இருக்குதுண்ணா.
இன்னும் கூட்டம்லாம் கலை போது இன்னும் ஆடு வச்சுட்டு இருக்கிறாங்க எல்லா பக்கமும்.
இன்னும் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குண்ணா.
ஆ ஆ
இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குண்ணா ஆடு.
ஆ சரிண்ணா. இப்போ எழுபத்தஞ்சு ஆடு கொண்டு வந்து அதை வித்துட்டீங்க.
ஆ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குதுண்ணா. விலை சொல்லுங்கண்ணா.
விடு விடு,
விலை சொன்னீங்கன்னா விட்டுற விடு.
சரி, எல்லாம் ஓரளவுக்கு வியாபாரம் பரவாயில்ல. ஏன்னா சரிண்ணா, நம்ம சேனலில் ஆடு மாடு கோழி வளர்ப்பு ஒரு சேனல் வச்சிருக்கிறோம்.
பரவாயில்ல பரவாயில்லைங்கண்ணா. சரி
நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டில் போய் பாருங்க, உங்கள் மூஞ்சி அதில் வரும்.
சரிங்கண்ணா.
கண்டிப்பாக பாருங்க, பார்க்காம மறந்துடாதீங்க.
ஆ இல்லை பார்க்குறேன்.
பார்த்துட்டு பிள்ளை இருக்கிற இந்த மாதிரி ஆ நீங்கள் சொல்லுங்க.
ஆ பார்த்தா பிள்ளை பார்த்துப்பாங்கள நம்மளா.
ஆ இல்லை சோமனூர், ஆ சேமனூர் இடிச்சு கொடுப்பு.
ஆ.
ஆனால் அப்படியே ஒரு பேட்டி கொண்டு கொடுங்க. அந்த பொண்ணு அப்படியே கையில்.
அண்ணா இப்போ போதும். அண்ணா ஆடு இப்போ எத்தனை ஆடுனா கொண்டு வந்துக்கிறீங்க?
நாற்பது ஆடுங்க.
எந்த ஊர்ல இருந்துங்க?
ஈரோடு பெரிய சேம்பூர்.
பெரிய சேமூரா?
ஆ
ஆனால் டிஷர்ட்ல பெரிய சேமூர்னு போட்டிருக்கு, அதனால தான் கேட்டேன்.
ஆமாம், பெரிய சேம்பூருங்க.
இது எப்படி வியாபாரி அடிச்சதுங்களா?
இல்லை, வியாபாரம் இல்லை, நம்மளது கறிக்கடை இருக்குங்க.
ஓ, கறிக்கடைங்களா? அண்ணா கறிக்கடை நம்பர் சொல்லுங்கண்ணா. கறி என்ன ரேட்டுக்கு போகுது?
ஏழ்நூறுவாய்க்கு போடுறாங்க.
கிலோ எழுநூறுவாய்ங்களா?
ஆமாங்க,
கறி வேணும்னா மக்கள் வேணும்னா உங்கள்கிட்ட வந்து எடுத்துக்கலாங்களா?
எடுத்துக்கலாண்ணா.
கடை எந்த இடத்துக்கு உங்கள் அட்ரஸ் சொல்லுங்க.
கண்டத்தாங்குளத்துலேருந்து பெரிய சேம்பூர் போகிற வழியிலைங்க.
ம்
சின்ன சேம்பூரில் ஏழுமலையான கறிக்கடைன்னு இருக்குது.
ம் அப்புறம் உங்கள் நம்பர் சொல்லிருந்தேன், கறி வேணும்னா கேட்டுக்கிட்டோம்.
என் நம்பருங்களா? எண்பத்தேழு எழுபத்தெட்டு ஐம்பத்தி மூணு எட்டாயிரத்தி அஞ்சு.
இந்த நம்பரை கூப்பிட்டா கறி என்ன கிழமை தான் எடுத்துக்கலாம்ண்ணா?
என் டெய்லியுமே எடுத்துக்கலாங்க.
டெய்லியும் கிடைக்குங்களா?
டெய்லியும் கிடா கறியும் எடுத்துக்கலாங்க.
மெயின் ரோட்லீங்களா?
மெயின் ரோட்லேயே
ம் கடை பேர் சொல்லிட்டீங்களா?
ஏழுமலையான்.
ஏழுமலையான்.
ஆமாம்.
நண்பர்களே பாருங்க, ஏழுமலையான் கறி கடைக்கு போனீங்கன்னா கிலோ ஏழுநூறுவாய்க்கு டெய்லியும் போனாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லிக்கிறாரு. நீ கண்டிப்பாக அங்கே போய் வாங்கிக்கோங்க. எல்லாம் வெள்ளாடு பெருசு பெருசாக இருக்குது, அதை பற்றியும் கேட்டுக்கலாம்.
வெள்ளாடை வந்து பார்த்தீங்கன்னா நான் பதினஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருப்பேங்க. கீழே இருக்க மாட்டேன், சன்னை குட்டியாக இருக்க மாட்டேன்.
இது இது எந்த ஏரியாவில் கிடைக்குதுன்னா?
இந்த இது வந்து தருமபுரி மாவட்டம்.
நீங்கள் அங்கேருந்து வாங்கியாந்து இப்போ என்ன கறி கடைக்கு ஏற்றுறீங்களா?
நாம் கறிக்கடைக்கு ஒன்று சேல்ஸும் உண்டு, கறிக்கடைக்கு விற்பனை உண்டு.
ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
ஆமாங்க, கசாயிங்க.
இப்போ நம்மளுக்கு ஒரு கடை விற்றா எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு கிடா விற்றுதுன்னா ஒரு ஐநூறு டு அறநூறுவாங்க. வண்டி வேறு தான்.
ஆனால் இப்போ இப்போ இளைஞருக்கு என்ன சொல்ல வரீங்க? ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லுங்க.
நல்லா கருத்துனா நம்ம கடையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க கிடா கறி மட்டும்தான். எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருப்பேன். கீழே சன்னமாக இருக்கிறது பத்து கிலோ குட்டிலாம் இருக்க மாட்டேன். பெருங்குட்டி மட்டும் தான் டேஸ்ட்டுக்கு பெருங்குட்டி தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் பல்லு போடாத குட்டியாக இருப்போம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஆனால் இப்போ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் வெள்ளி திருப்பூருங்க.
எத்தனை கடை கொண்டு வந்தீங்க?
பன்னெண்டு கடாய் கொண்டு வந்தோங்க.
நீங்கள் ஆட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமாங்க.
இப்போ ஆடு மக்கள் வேணும்னா நீங்கள் வீட்டுக்கு வந்தால் வாங்க முடியுங்களா?
ஆ, எங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கலாம்.
வாங்க. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தஞ்சு எழுபத்தெட்டு எழுபத்தொன்று எழுபத்தாறு பதிமூணு.
உங்கள் பேருங்க?
பிரகாஷ்.
பிரகாஷ். இந்த நம்பரை கூப்பிட்டா எனி டைம் வந்து ஆடு வாங்கிக்கலாம்.
எந்நேரம் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஏன்னு கேட்டால் அந்த ஒரு நல்ல காரியத்துக்குள்ள ஆடு வேணும் இடையில கேட்பாங்கல்ல, இதுக்கு உங்கள் நம்பர் தொடர்பு கொண்டு ஈஸியாக மக்கள் வாங்கிக்குவாங்கல்ல, அதுக்காக தான் உங்கள் நம்பரை கேட்டேன்னா.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, வீட்டில் ஆடு வச்சுட்டு இருக்கிறீங்க.
கூடு நாங்கள் ஆடு தேவாரம் தான் பண்ணுறோம்.
ஆ,
அதனால் வாங்கிட்டு போவோம், விற்போம். எனி டைம் ஆடு வச்சுருப்போம்.
எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
பத்தாடு.
நீங்கள் வியாபாரிங்களாண்ணா?
வியாபாரி தான்.
எந்த ஊருங்கண்ணா?
ஆலாம்பாளையம்.
ஆலம்பாளையம்.
ஆ
இப்போ வாரம் வாரம் ஆடு வித்துட்டு இருக்கிறீங்களாண்ணா?
ஆ ஆறு வர.
இப்போ விசிக்குன்னு ஒரு ஆடு தேவைப்பட்டா உங்களுக்கு தொடர்பு கொண்டா ஆடு வாங்கிக்கலாம்ண்ணா.
ஆ வாங்கிக்கலாங்க.
அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் கொடுண்ணா.
மொபைல் நம்பரு தொண்ணூத்தாறு டபுள் ஜீரோ அப்புறம் அறுபத்தொம்பது எழுபத்தேழு பதினெட்டு.
உங்கள் பேர் சொல்லிடுங்க அப்படியே.
பேர் சித்தையன்.
சித்தைங்களா? சரி, கொண்டு வந்திருக்காரு. உங்களுக்கு ஏதோ அர்ஜென்ட்டுக்கு ஆடு வேணும்னா அவரை தொடர்பு கொண்டா நீங்கள் ஆடு வாங்கிக்கலாம்.
சொல்லுங்க.
ஆ மேசுக்கண்ணா, இப்போ ஆடு கொண்டு வந்தீங்கன்னா என்னென்ன கொண்டு வந்துக்கிறீங்க?
அது
ஆடு கோழியில கொண்டு வந்துட்டு இருந்தீங்க. சரி, வியாபாரம் பரவாயில்லைங்களா?
என் மாதிரி ஓடுது.
ஆ. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்குங்க?
கிடாயே பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டாங்க, ஆட்டு எட்டு ரூபாய்க்கு இன்னைக்கு போய்.
ஆ ஆ மொத்தம் இருபது ரூபாய் கேட்டாங்களா?
ஆ, நாங்கள் இருபத்தஞ்சி ரூபா சொல்லி இருபத்தி நாலு சொன்னேன்.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? சரி சரி.
பாருங்க.
சந்தண்ணா, நீங்கள் என்ன பழைய கடிக்க கறிக்கடைக்காரரு, இப்போ ஆடு வாங்க வந்துக்கிறீங்க, என்ன பண்ண வந்துக்கிறீங்க?
ஆமாம், ஆடு தான் வாங்க வந்தோம்.
ஆ வாங்கிட்டீங்களா?
இன்னும் வாங்கலையே.
வாங்க வேண்டியதான், டைம் ஆச்சுல்ல.
இன்னுமே கடைசியாக வாங்கலாம்.
கடைசி வாங்களா?
ம், இப்போ எல்லாம் கேட்டால் அதிகமாக விலை சொல்கிறாங்க.
அப்போ தான் பார்த்துட்டு. ஆ
அப்புறம் கொஞ்சம் லேட்டாகி வாங்கலாம்.
சரி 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 சரிண்ணா சரி, ரொம்ப நன்றி.
ம்.
வந்தீங்களாக்கா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் கொல்லம்பட்டிங்க.
எங்க இது எந்த மாவட்டங்க?
கொல்லம்பட்டி, பெரியார் மாவட்டம்.
ம், பெரியார் மாவட்டம் புள்ளம்பட்டியா? சரி, இப்போ க கறி க கடை வச்சுக்கிறீங்களாக்கா?
இல்லைங்க, வியாபாரத்துக்கு வளர்த்துறது வளர்த்துறதுக்கு வளர்த்துறதுக்கு.
வியாபாரம் வளர்த்துறீங்களா? நண்பர்களே, அண்ணன் நம்பரை தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ. அண்ணன் பேர், உங்கள் பேருங்கண்ணா?
நாகராஜன்.
இந்த நேரம் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஆடு எனி டைம் வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாங்க.
நசினூருங்களா?
சரி, ராயபாளையம்.
ராயபாளையம் சொல்கிறாங்க.
ம்,
அண்ணா உங்கள் பேர் நல்லா தெளிவாக சொல்லிடுங்க.
நாகராஜுங்க.
ஆ, நாகராஜ் தொடர்பு கொண்டீங்கன்னா எந்த டைம் வேணாலும் ஆடு வாங்கிக்கலாம். அவர் மொபைல் நம்பரை அவர் எடுக்க முடியாத காரணத்தினால நாங்களே பேசணும். கண்டிப்பாக வாங்க, ஆடு வாங்கிக்கலாம். என்ன ரேட்டில் இருக்கும்னா?
அண்ணா, சைஸ் பொறுத்த அளவுக்கு இருக்குதுங்க.
சரிண்ணா சரி
ஆட்டோ ஆடு பெரிய ஆடெலாம் சோடி பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம்.
சரிண்ணா.
குட்டி வாங்கினா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஏழாயிரம்.
இப்போ ஆட்டை பார்க்க கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆடு இருபது ஆடுங்க.
ஆனால் வியாபாரிங்களா நீங்கள்?
வியாபாரி.
இப்போ கறி கடை கடை வச்சுக்கிறீங்களாண்ணா?
கறி கடையில் இல்லை.
இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்கு, ஏதோ ஒரு விஷயத்துக்கு வீட்டுக்கு ஆடு வேணும்னு தேவைப்பட்ட இடையில் உங்களை உங்கள்கிட்ட வந்தால் வாங்கிக்கலாமா?
ம், வாங்கிக்கலாம்.
நீங்கள் எந்த ஊர்னா?
Vellithiruppur.
அப்படியே உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுண்ணா.
Nine seven one five one five double zero one nine.
உங்கள் பேருங்க?
Mahesh.
Mahesh. பாருங்க நண்பர்களே, மகேஷுங்கிறவரை நீங்கள் கூப்பிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆடு எனி டைம் வாங்கிக்கலாம். என்னென்ன ரேட்டில் இருக்குது?
ஆடு ஆட்டை பொறுத்து இருக்கு. ம்,
நம்மளுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு வேணும் இடையில கேட்டாங்கன்னா கிடைக்குங்களா?
ஏழாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட இருக்குது, நாலாயிரம் இருக்குது.
பாருங்க, நல்ல மனசு பாருங்க. நீங்க ஆடு என்ன ரேட்டில் கேட்டாலும் வாங்கிக்கலாம். ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
நான் எச்சரம் சொல்லினா நான் தான் சொல்லிடுறேன். சொல்லுங்க அண்ணா. அண்ணா ஒன்று அண்ணா கரெக்டாக அண்ணா அண்ணா ஒன்று வேணாம் அண்ணா ஒன்று ஒன்று வேணாம் சொல்லிடுறேன். காலை கம்மி கொடுப்போம். நீங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாது போங்க. சொல்லு.
இது மாதிரி ஏன்னா இப்போ வாட்சி காலகணிங்கிற இதுக்கெல்லாம் அர்த்தம் சொன்னீங்கன்னா மக்கள் தெரிஞ்சு.
வாட்சுனா நூறுரூவா, காலையில் அறுநூறுவா, தொழுதுரூவா முந்நூறுரூவா, அப்படியே பா சதுப்பாறை நானூறுரூவா அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ ஆ அது ஒரு பேச்சு.
ம்,
இப்போ எங்களுக்கெல்லாம் தெரியாது இந்த பேச்சு.
நீங்கள் பழையக்கில் வந்தீங்களா?
ஆமாம்மா.
வணக்கம்ண்ணா. நீங்கள் என்ன ஆடு வாங்க வந்தீங்களாண்ணா, என்ன பண்ணிட்டு எத்தனை ஆடு வாங்கியிருக்கிறீங்க?
ஆடு வாங்க வந்தேன். நான் ஒரு பத்து வாங்கியிருக்கேன்.
உங்கள் க கடை பேர், கறி கடை பேர் சொல்லுங்களேன் அப்படியே.
ஹரி சிக்கன் சென்டர், மட் ஹரிணி மட்டன் சென்டர்.
ஆ பண்ணுங்க. இப்போ கறி என்ன ரேட்டு போயிட்டுருக்கு?
ஏழ்நூறுவாங்க.
ஒவ்வொரு பக்கம் ஐநூறுரூவா நானூறுரூவாய்க்கு போடுறது. இதெல்லாம் என்ன கறி?
அது பல்லு சேர்ந்தாடு போடுவாங்க.
அப்படிங்களா?
குட்டி.
ஏழ்நூறுபா.
ம்
ஆ, உங்களுக்கு எனி டைம் இருந்தாலும் என்னென்ன கிழமை கறி போடுறீங்க?
நான் வாரத்தில் மூணு நாள் மட்டனுங்க.
ஆ, சிக்கன் ரேட்டு என்ன போயிட்டுருக்குங்க?
சிக்கன் வந்து எனி டைம் வாங்கிக்கலாம். பிராய்லர் பேப்பர் மார்க்கெட்டிலேருந்து பத்து ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க.
டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் மக்களுக்கு வேறு டிஸ்கவுண்ட் வேறு கொடுக்குறீங்க.
ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க, சரிண்ணா சரி.
நாட்டுக்கோழி வந்து அறுநூற்றம்பதுங்க.
கிராஸு
கிராஸ் வந்து பேப்பர் ரேட்டுங்க. அது மார்க்கெட்டு பொறுத்த மாதிரி போடுவோம்.
வாத்துலாம் வச்சுக்கிறீங்களாண்ணா?
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
காடை? சரி, நல்ல தரமாக போயிட்டுருக்குங்க.
ஆ போயிட்டு
உங்களுக்கு கறி வேணும்னா உங்கள் பேருண்ணா?
ஆ செல்வன்.
நண்பர்களே பாருங்கள், உங்களுக்கு ஆட்டுக்கறி வேணும்னா ஏழ்நூறுவா கிலோ, ஏழ்நூறுவா தரமான கறி, கெடா கறி தேவைப்பட்டால் அவர் அவர் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கறி வாங்கிக்காங்க. வெள்ளி திருப்பூர்லேருந்து தருவாங்க. உங்கள் நம்பர் சொல்லிட்டீங்களாண்ணா?
தொண்ணூற்றி அஞ்சுங்க எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு அறுநூற்றி ஆறு.
ம், சூப்பர்ண்ணா சூப்பர்.